கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் கர்த்தருடைய ஆவி பலமாய் இறங்கும் போது என்ன நடக்கும் என்பதை பார்த்தோம். அதாவது கையில் ஒன்றும் இல்லை என்றாலும் கர்ஜிக்கிற சிங்கம் போன்ற காரியங்கள் நமக்கு விரோதமாய் வந்தாலும் கூட அவற்றை ஒன்றும் இல்லாமல் இருக்கிற ஆட்டை போல கிழித்து விட முடியும், நாம் ஜெயித்து விட முடியும் என்று நாம் பார்த்தோம். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவி நம்மேல் பலமாய் இறங்கினால் என்ன நடக்கும் என்கிற இரண்டாவது காரியத்தை தான் நாம் தியானிக்க போகிறோம். நியாயாதிபதிகள் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. தேவஜனமே, நேற்றைய தினத்தில் சிம்சோனை பற்றி தான் பார்த்தோம். முதலாவது ஆண்டவருடைய பலத்த ஆவி இறங்கின போது கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் கர்ஜிக்கிற சிங்கத்தை ஆட்டை போல கிழித்து போட்டான். இந்த நாளில் அவனுடைய கைகள் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறான். பெலிஸ்தர்கள் அவனுக்கு விரோதமாக வந்து ஆரவாரம் பண்ணி அவனை கட்டி கொண்டு ஒரு இடத்திற்கு அழைத்து கொண்டு போகிறார்கள். அப்படி போய் கொண்டிருக்கிற நடு வேளையில் ஒரு இடத்திற்கு வந்தபோது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினது. அந்த ஆவி செய்த காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஆவி அவன் கைகள் கட்டப்பட்டிருந்த கட்டுகளை அறுத்தது. தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அநேக கட்டுகள் மத்தியில் இருக்கலாம். பிரச்சனை உங்களை சூழ்ந்திருக்கலாம், சோதனைகள் உங்களை சுற்றி நெருங்கி இருக்கலாம், அல்லது பாவ கட்டுகள், ஏதோ ஒரு கட்டுகள் உங்களை கட்டப்பட்ட நிலையில் வைத்திருக்கலாம். என்னால் இதற்கு மேல் எழும்பவே முடியவில்லையே, இந்த கடன் பிரச்சனையால் என்னால் ஆண்டவருக்காய் எழும்ப முடியவில்லையே, இந்த குடும்பத்தின் பாரத்தினால் நான் ஆண்டவருக்காய் ஊழியம் செய்ய முடியவில்லையே, நான் இப்பொழுது கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதையினால் ஆண்டவருக்காய் எழும்ப முடியவில்லையே, என்னால் எதையும் செய்ய முடியவில்லையே என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு வியாதி, அல்லது ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு சூழ்நிலைகள் உங்களை ஆண்டவருக்காய் எழும்ப முடியாமல் கட்டி வைத்திருக்கலாம். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவி உங்கள் மேல் பலமாய் இறங்குமானால் அந்த கயிறுகள் எல்லாம் நெருப்புப்பட்டது போல ஒன்றுமில்லாமல் போகும். நீங்கள் ஆண்டவருக்காய் எழும்பி பிரகாசிக்க முடியும். தேவ ஜனமே, ஆண்டவருக்காய் எழும்ப வேண்டும் என்ற ஆசையோடு இவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள் என்னை கட்டி வைத்திருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று அங்கலாய்ப்போடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, ஒன்றை மாத்திரம் செய்யுங்கள். ஆண்டவரே, என் மேல் உம்முடைய பலத்த அபிஷேகம் இறங்கட்டும் என்று செபியுங்கள். அவருடைய பலத்த அபிஷேகம் இறங்கினால் பிரச்சனைகள், போராட்டங்கள் கெர்ச்சித்து வந்தாலும் அதை ஜெயிக்க முடியும். இரண்டாவது, நாம் எவற்றால் கட்டப்பட்டிருக்கிறோமோ அது அடிமைத்தனமாய் இருக்கலாம், பாவமாய் இருக்கலாம், எந்த கட்டாக இருந்தாலும் அது நெருப்புப்பட்டது போல ஆகி ஒன்றுமில்லாமல் போகும். அது மாத்திரம் அல்ல, அந்த இடத்தில் நடந்தது என்ன தெரியுமா?
சிம்சோன் கைகள் கட்டப்பட்டிருந்தது. ஆண்டவருடைய பலத்த ஆவி இறங்கின போது நெருப்புப்பட்டது போல அந்த கயிறுகள் அறுக்கப்பட்டு போயிற்று. அதற்கு பின்பு அவன் அந்த கையினாலே ஒரு கழுதையின் தாடை எலும்பை எடுத்து 1000 பேரை கொல்வதை நாம் பார்க்கிறோம். தெய்வ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் கட்டப்பட்ட நிலைமையிலிருந்து விடுதலை ஆகிவிட்டீர்கள் என்றால் ஆண்டவருக்கால் உங்கள் கைகளினால் பலத்த காரியங்களை உங்களால் செய்ய முடியும். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவரே இதை மாற்றும் அதை மாற்றும் என்று ஜெபிப்பதை விட ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தை என் மேல் பலமாய் ஊற்றும் என்று ஜெபியுங்கள். அவருடைய அபிஷேகம் உங்கள் மேல் இறங்கும் போது எப்பேற்பட்ட கட்டுக்களாய் இருந்தாலும் அது நெருப்புப்பட்ட கயிறு போல் ஆகி உடைக்கப்படுவது நிச்சயம். நீங்கள் உங்கள் கைகளினால் ரட்சிப்பை காண்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.